Hi hello friends, welcome to our channel. நான் உங்கள் பிரியா பாலு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் இங்கே நல்லா இருக்கோம், நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இந்த வீடியோ என்னென்னா, இன்றைக்கி வந்து ஆடி அமாவாசை. ஸோ நம்ம வீட்டில் வந்து இன்றைக்கி படையல் போடுவோம். எங்கள் மாமனார் மாமியார் இல்லை, அண்ணாக்கு அம்மா அப்பா இறந்துட்டாங்க. இறந்து கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் ஆக போகுது. அதனால் வருஷம் வருஷம் நாங்கள் வந்து அமாவாசை அப்போ போடுவோம். மாலை அமாவாசையில் தான் தர்ப்பணம் கொடுப்போம். மற்ற நாள்லலாம் நார்மலாக வந்து படையல் மட்டும்தான் போடுவோம். அந்த வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல சூடாக காஃபியை போட்டு குடிச்சிடலாம், அப்போ தான் வேலை நடக்கும். ஏன்னா சாமி கும்பிட்டதுக்கப்புறம் தான் சாப்பிடணும். அதனால் காஃபியை முதல்ல முடிச்சிடலாம்.
ஃபஸ்ட்டு பூஜை ரூமை ரெடி பண்ணிடலாம், அதுக்கப்புறம் சமைக்க போகலாம். அப்புறம் சமைக்க போனோன்னா பூஜை ரூம் ரெடி பண்ண முடியாது. விளக்குக்கு எண்ணெய் ஊற்றி திரி போட்டு பூ போட்டு வெத்தலை பாக்கு பழம்லாம் வச்சாச்சு. இப்போ நம்ம கிச்சன் வேலையை போய் பார்ப்போம். அடுப்பு ஃபுல்லாக தொடச்சாச்சு. ஏன்னா நேற்று நான்வெஜ்ஜெல்லாம் செஞ்சோம். ஸோ இன்றைக்கி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம சமையல் ஆரம்பிப்போம். பாத்திரங்க இருக்குது, பாத்திரத்தை தேய்ச்சி எடுத்துடலாம்.
பாத்திரம் தேய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ வீடு தொடச்சிடலாம். வீடு பெருக்கி வீட்டை தொடச்சி எடுத்துடலாம்.
வீடை ஃபுல்லாக தொடச்சி எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சமைக்க ஆரம்பிச்சிடலாம். உலைய வச்சுட்டேன். இப்போ பருப்புக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணி பருப்பை வேக போட்டுடலாம். ஒரு பக்கம் குக்கரில் பருப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். பருப்பில் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு, பெருங்காயத்தூள், சீரகம் எல்லாம் போட்டு வேக வச்சுருக்கேன் பருப்பை. இப்போ வந்து வாழைக்காய் கட் பண்ணிக்கலாம். அமாவாசைக்கு மெயின் படையலே வாழைக்காய் தான். வாழைக்காவை கட் பண்ணி எடுத்துக்கலாம். சாதம் வெந்துடுச்சு, நம்ம இதை வடித்து எடுத்துடலாம். சாதம் ரெடி ஆகிடுச்சு. வாழைக்காய்க்கு மசாலா போட்டு வச்சுட்டேன். நம்ம இப்போ ஃப்ரை பண்ணிடலாம். வாழைக்காய் வறுக்க எண்ணெய் ஊற்றிக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம ஃப்ரை பண்ணிக்கணும். வாழைக்காய் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. வாழைக்காவை எடுத்துடலாம். சாம்பாருக்கு ஒரு பக்கம் பருப்பு வெந்துக்கிட்டு இருக்கு. அதுக்குள்ளே நம்ம காய்கறி போட்டு தாளிச்சிடலாம் சாம்பாருக்கு. காயில் இங்கே பாருங்கள், காயில் பருப்பு போட்டாச்சு. இப்போ நல்லா இதை கொதி வந்தவுடனே கொத்தமல்லியை தூவி இறக்கிட்டோம்னா சாம்பாரும் ரெடி ஆகிடும். அவரைக்காய் சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. ஜவ்வரிசி போட்டு சேமியா பால் பாயாசம் ரெடி பண்ணிடலாமா?
சூப்பரான பால் பாயாசம் ரெடி. உளுந்து வடைக்கு முதல்ல ஒரு 1/4 கிலோ உளுந்து வந்து நான் ஒரு 2 மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி கொஞ்சம் வடிகட்டி எடுத்துருக்கேன். இதை நான் இப்போ மிக்சி ஜாரில் தான் அரைக்க போகிறேன். மெது வடை சுட்டுடலாமா? ஃப்ரை பண்ண எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காயத்துக்குள்ளே நம்ம இந்த மாவில் இந்த வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டோம்ல, அதை நல்லா போட்டு புசு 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 நல்லா போட்டு அடிக்கணும். அப்போ தான் வந்து மெதுவடை ரொம்ப சாஃப்டாக சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், நல்லா புசு புசுன்னு நல்லா அடித்து வச்சுருக்கு. நம்ம இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு, வடை சுடலாம். இதில் இப்படி லைட்டாக வச்சு ஒரு சின்ன ஹோல்ஸு, அவ்வளோதான். இதை அப்படியே எடுத்து இந்த எண்ணெயில் போடணும். லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இப்போ ஓரளவுக்கு வெந்துடுச்சு. இப்போ இதை நம்ம வந்து திருப்பி போட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். சூப்பரான மெதுவடை ரெடி. வடையை சுட்டு எடுத்தாச்சு. இப்போ அதே எண்ணெயில் நம்ம அப்பளத்தை பொரித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, கேஸ் ஆஃப் பண்ணிட்டா சமையல் வேலை முடிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம படையல் போட வேண்டியது தான் வேலை.
வழங்கிடும் அன்னையே போற்றியே போற்றி. ஓம் ஆயத்தலை வளர்க்கும் ஆத்தாளே போற்றி. ஓம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.